அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது பல விருட்சங்களை பற்றியும் பல மலர்களை பற்றியும் பல மூலிகைகளை பற்றியும் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதில் இது அத்தி மரம். அத்தி காய்களை பாருங்கள், இந்த மரத்தில் உங்களுக்கு தெரியும். அத்தி பூத்து இருக்கிறத யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா கண்டும் காணாமல் இருக்கிறது தான் அத்தி மலருடைய தன்மை. அத்தி மரத்திற்கு பல சிறப்புகள் உண்டு, உங்களுக்கே தெரியும். நம்ம நம்ம இடத்துல வந்து அத்திக்கு பல முக்கியத்துவம் தருவோம். அதே மாதிரி அத்தி மரத்தில் தான் பாலாலயம் பண்ண ஆலயத்தில் அந்த எந்த விக்கிரகமாக இருந்தாலும், அது ஐயனாக இருந்தாலும் அம்பாலாக இருந்தாலும் அத்தி மரத்தில் வரைஞ்சி அதற்கு உயிர் கொடுத்து அதற்கு கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதற்கு மட்டுமே பூஜை புனஸ்காரங்கள் நடக்கும். அப்படி அதாவது வந்து ஆன்மீகத்தில் ரொம்ப உயர்ந்த இடத்துல உள்ளது அத்தி மரம். அத்தி மரத்தினுடைய தன்மை தெய்வீக தன்மையை உடையது. அதனால தான் அத்தி மரத்தில் எந்த விக்கிரகத்தை ஆவகானம் செய்தாலும் அந்த விக்கிரகத்தினுடைய தன்மை உயிர் பெற்று நம்மளுக்கு வழிபாடுக்கு உகந்ததாக, அதுவும் வழிபாடுக்கு சிறந்ததாக இருக்கக்கூடியது. வரக்கூடிய இருபத்தி ஒம்பது முப்பது நம்ம ஆலயத்தில் சண்டியாகம் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகி மூன்றாம் ஆண்டு தொடங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஒம்பது நிறைய விசேஷமான விஷயங்கள் நம்ம ஆலயத்தில் நடந்தாலும் முப்பதாம் தேதி உங்களுடைய திருக்கரங்களால் பூக்குடைய சுமர்ந்து வந்து அம்பாளுக்கு பூவால் அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற்ற நீங்கள் கண்டிப்பாக அனைவரும் வரணும். பூக்குடைய சுமந்து வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணணும். காரணம் எதனாலன்னா கடன் பிரச்சனை தீர, வற்றாத செல்வம் பெற, அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னா அந்த பூக்குடையை சுமந்து வந்து அம்பாளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அபிஷேகத்தின் மூலியமாக தான் அந்த பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திதியை முன்னிட்டு நம்ம ஆலயத்தின் சார்பாக அனைவருக்கும் குபேரன் அருளை பெற்ற, லக்ஷ்மியின் அருளை பெற்ற பச்சை குங்குமத்தையும் ஐம்பொன் காயினையும் பிரசாதமாக தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விசேஷமான நவாவரண பூஜைகள்லாம் நடக்க போது அனைவரும் வாங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷாரம்.